எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் முப்பத்தி எட்டாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு தேன். இதை எழுதியவர் பால் சக்கரியா அவர்கள். அவர் கேரள எழுத்தாளர். இருநூறுக்கும் மேற்பட்ட கதைகள். மலையாள நியூஸ் பேப்பர்ல இவரோட பேர் வராத நாட்களே இருக்காது. திரைப்படத்திலையும் நிறைய ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கிறாரு. இதை தமிழ்ல பவா செல்லதுரை அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த கதை பெரிதா ஒன்றும் இல்லைங்க. காட்டுல ஒரு கரடி இருக்கு. அது ஒரு இளம் பெண்ணை திருமணம் பண்ணி பண்ணிக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காட்டுல ஒரு கரடி இருக்கு. அந்த கரடி வந்து ரொம்ப அழகா இருக்கிறது பாக்குறதுக்கும். இளம் வயதான கரடி, நோய் நொடி எதுவும் இல்லை, அழகான கரடி. மேல முடி வந்து அவ்வளோ அழகா இருக்கும், மினுமினுப்பா. கடவுள் பக்தி அதிகமா இருக்கிற கரடி அது. டே டைம்ல வந்து ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துக்கும். நைட்ல தான் போயிட்டு வேட்டையாடும். அது வேட்டையாடுறது வந்து சும்மா பழங்களை மட்டும் இல்லாம கிழங்குகள், அப்புறம் கரையான் பூச்சி இருக்கு இல்லையா, கரையான் பூச்சி, அந்த பூச்சியை வந்து நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடும். கரை கரடி வந்து ரொம்ப ஆக்டிவான கரடி, சோர்ந்து போய் மந்தமா இருக்காத கரடி. அதே மாதிரி டே டைம்ல வந்து மரப்பொந்துல உட்காந்துக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த பூச்சிகளோட ரீங்காரத்தை வந்து நல்லா ரசிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கரடி. கரடிக்கு வந்து தேனுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தேனெல்லாம் நல்லா விருப்பமா சாப்பிடும். வெயில் காலத்துலலாம் தேன் அடையில இருக்கிற தேனை தான் நல்லா விருப்பமா சாப்பிடும். அது மாதிரி இருக்கிற ஒரு அழகான கரடி தான் இந்த கரடி. இந்த கரடி வந்து ஒரு பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, முகம் வந்து அப்படியே நல்ல ரவுண்டா, கண்கள் பாக்குறதுக்கு சிந்திக்கிற மாதிரி இருக்கும். எனி டைம் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மூக்கு வந்து பருத்த மூக்கு, உதடும் பருத்த உதடு. இதோட ஆசை என்னன்னா ஒரு மனித பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதான் இதோட மிகப்பெரிய ஆசை. அதனால வந்து நிறைய பெண்ணை வர போற போது காட்டுல பார்த்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதுல யாரு நம்மளுக்கான பெண்ணுன்றதை கண்டுபிடிக்க முடியாமையே இருக்கும். இப்படியே தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுனா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்லும், எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, கரடியோட ஃப்ரெண்ட்ஸ், நான் மனித ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, கரடியோட ஃப்ரெண்ட்ஸு. கரடியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனா மனித பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, அதுக்கு ஏ அவங்களுக்கு நம்மள மாதிரி முடியே இல்லை, நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லா முடி பாரு, அவங்களுக்கு தலையில மட்டும்தான் முடி இருக்கு, நம்ம நாலு காலில் நடப்போம், அவங்க ரெண்டே ரெண்டு காலில் தான் நடப்பாங்க, அவங்க கிட்ட என்ன இருக்கு மனுஷங்க கிட்ட, நீ போயிட்டு மனுஷங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் வந்து மனித பிறவி பெருசா ஒரு இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா கரடி நம்மளை பத்தி என்ன நினைக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனால அந்த மனிதர்கள்லாம் நம்மளுக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரடி சொல்லுது.
அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் கேட்டு பாக்குது, பெண்களை தேடி பாக்குது, எது யார் வந்து தனக்கான பெண்ணுன்னு தெரியாத, சரி கடவுள்கிட்டயே நம்ம போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போகுது. கடவுள்கிட்ட போகும்போது கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு போகணும் இல்லையா, அதனால வந்து ஒரு தேன் அடை, அப்படியே பெருசா நல்லா ஊறி போன தேன் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு அடை, அது பாக்குறதுக்கு அப்படியே ருசிக்கணும், சுவையா இருக்கும் அந்த மாதிரி ஒரு அடை. அந்த தேன் வந்து அப்படியே சொட்டுது, அந்த மாதிரி ஒரு அடையை எடுத்துக்கிட்டு கடவுள் போ கடவுள்கிட்ட பாக்குறதுக்கு போகுது. அப்போ கடவுள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கிறாரு, கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறாரு டிவியில. இந்த கரடி போயிட்டு கடவுள் பக்தியை இது பண்ணி வெளிப்படுத்திட்டு அந்த அடையை வந்து வைக்குது. அப்ப யோசிக்குது, இந்த அடையை நம்மளே சாப்பிட்டுருக்கலாமோ, ரொம்ப நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து இந்த மாதிரி தன்னுடைய வேண்டுதல் என்னன்னா அதை சொல்லுது, ஒரு மனித பெண்ணை நான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டு அந்த அடையவே பாக்குது. அது கடவுள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமா ஒரு ஓரமா தேன் அடைய பிச்சு கொடுக்குறாரு. அதையும் கரடி வாங்கி சாப்பிடுது. அதை சாப்பிட்டுட்டு கடவுள் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, ஹந்துந்து அப்படின்னு சொல்லிட்டு. கரடிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ஹந்துந்துன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு, நீ போலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு கடவுள். என்ன இது இப்படி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. கடவுள் நம்ம சொன்னதை கேட்டாரா இல்லையா, நம்ம சொன்னதை கேட்டாரா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே போகுது. அது என்ன ஹந்தந்து ஹந்தந்து அப்படின்னு சொல்லிட்டே போகுது. அப்ப வந்து ஒரு தேனி வந்து கரடியுடைய மூக்குல உட்காந்து கடிக்க இது பண்ணுது. அப்ப அதை துரத்தி விட்டோன்னே அவருக்கு கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னு க்ளூ புரிஞ்சிருச்சு. ஹந்துந்துன்னா தேன், அப்போ தேன் சம்பந்தமான விஷயம்தான் அது. அப்போ தேனி தேன் வந்து யார், எந்த பெண் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்றாலோ அவதான் உனக்கான பெண்ணுன்னு கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு க்ளூ கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுது. இரவு முழுக்க தேடி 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 காட்டுல எந்தெந்த இடத்துல இருக்கோ, எவ்வளவு பெரிய அடை இருக்கோ அது எல்லாத்தையும் எடுக்குது. அந்த கரடியுடைய முடிகள் ஃபுல்லா தேனீக்கள் அவ்வளோ கடிச்சிருக்காத, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அந்த தேனடைகள் முழுக்க அந்த தேன் சொட்ட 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 சேகரிச்சு ஒரு மரத்துக்கிட்ட வைக்குது. அதை மரத்துக்கிட்ட வச்சுட்டு இந்த தேனை யாரு ருசிச்சு சாப்பிட்றாங்களோ அந்த பெண்ணு தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுது. அது அப்படியே கவனிக்குது. பார்த்தா நிறைய பேர் வராங்க. வர்றவங்க எல்லாருமே அந்த தேனடையை எடுத்து அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இளம் பெண்கள் வராங்க, திருமணமாகாத பெண்கள். ஆனா அவங்க வந்து ஒரு தன்னுடைய கூடையிலயோ பையிலையோ இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டுட்டு போகிறதுக்கு தான் பாக்குறாங்க. யாருமே அதை ருசிச்சு சாப்பிடணும்னு நினைக்கல. அப்ப ருசிச்சு சாப்பிடுற யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு சொல்லிட்டு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கு. அந்த நேரத்துல வந்து ஒரு சாயங்காலம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் யாருமே வரப்போறது இல்லைன்னு நினைக்கிறப்போ ஒரு ஒரு பெண் வராங்க. அவங்க வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. கையில எந்த ஒரு கூடையோ ஒரு பேக்கோ எதுவுமே கிடையாது. அதனால ரொம்ப ஆர்வமா அப்படியே அந்த கரடி பாக்குது. பெண்ணும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அழகா இருக்கிற பெண் பார்த்தா பிடிக்காமலா இருக்கும். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, கிட்ட வந்து சம்மணம் போட்டு அந்த உட்காந்து நல்லா படிமானமா அந்த தேன் அடையை ஒவ்வொன்னா எடுத்து எடுத்து ருசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ருசிக்கும் போது அவங்களோட இதழ்கள்ல ஒழுகிற தேனும் அவங்களுடைய கைகள்ல இருந்து வழியிற தேனும் அப்படி ஒழுகிட்டு இருக்கு. அவங்க அதை ஃபுல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா போதும் போதும்னு சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டுட்டு அவங்களுடைய பாவாடை இருக்கும் இல்லையா, அதுல வந்து கையெல்லாம் தொடச்சிக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க. அப்போ அங்க கரடி முன்னாடி என்ட்ரி கொடுத்து இப்ப ப்ரப்போஸ் பண்ண போது அது என்ன சொல்லுதுன்னா, தேனடைகளை ருசிப்பவளே நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. கடவுள் வந்து எனக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கிறாரு மனிதர்கள் மாதிரி பேசுறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண் வந்து பயந்துடுறாங்க. என்ன ஒரு கரடி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நீங்க பேசுறீங்கன்னு சொன்னோடனே, அதான் சொன்னேனே கடவுள் எனக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு, எனக்கு வந்து ஒரு மனித பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னோடனே அதுக்கு அந்த கரடி சொன்னது அந்த பெண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து பேசி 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 ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த பெண் சொல்றா, நீங்க இனிமேல் என்ன தங்கமே செல்லமேன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன தங்கமே செல்லமே அப்படின்னு சொல்லி அதுவும் கூப்பிட ஆரம்பிக்குது. அப்புறம் சரி என்னுடைய வீட்டுக்கு வாங்க அறிமுகம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆஹ் அது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க அந்த கரடி கிட்ட. சரின்னு சொல்லிட்டு இந்த கரடியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஆனா போகும்போது ஒரு கண்டிஷன் சொல்லுது, நீங்க யாருக்கிட்டையும் வழியில பேசக்கூடாது, நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா கரடி பேசுதுன்னு சொல்லிட்டு வித்தியாசமா உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, உங்களை பத்தி நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால நீங்க எதுவுமே பேசக்கூடாது, அமைதியா தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகுது. அப்போ யார் என்ன கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னா, ஆமா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அப்புறம் கரடியை கூட்டிட்டு போகும்போது நிறைய பேர் பார்த்து கேக்குறாங்க, என்னம்மா இவ்வளவு பெரிய கரடியை கூட்டிட்டு வர, கரடியை எதுக்கு எடுத்துட்டு போற, அப்படி எல்லாம் கூப் கூப்பிட்டு போற அப்படிலாம் கேக்குறாங்க. அதுக்கு உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, ஆஹ் கரடியை வளர்க்க போறேனா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நீ வளர்க்கலாம், உனக்கு உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது வெளியே சொல்றாங்க, உங்களை வந்து நான் இனிமேல் நடேசன் தான் கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நடேசனா அந்த பேருக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, சிறப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேரு நல்லா இருக்கு அதனால கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுது. அஹ் சொல்றாங்க அந்த பொண்ணு. சரி இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல அவங்க அப்பா அம்மாட்ட அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க அம்மா அப்படியே பார்த்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் ஆடு கோழி மாடு இதெல்லாம் பூனை இதெல்லாமே வளர்க்குறியே, இப்ப கரடியும் வளர்க்க போறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அவங்க அம்மா ஆச்சரியமா. அப்போ அவங்க சரிம்மா இல்லம்மா நான் உங்ககிட்ட பேசல, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்பா கிட்ட கூட்டிட்டு போனோடனே இந்த மாதிரி எனக்கு இந்த நடேசனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த கரடி வந்து அவங்க அப்பாவுடைய காலில் சாஷ்டாங்கமா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குது. என்ன மண் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்தாச்சு. அப்புறம் என்ன, கரடியை அவர் மாப்பிள்ளையா ஏத்துக்கிறாரு. ஏன் மாப்பிள்ளையா ஏத்துக்கிறாருன்னா, இவ்வளவு நாள் ஒரு மனுஷங்க ஒருத்தர் கூட நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லல, இந்த கரடிக்கு இருக்கிற குணம் கூட மனுஷ மனுஷங்களுக்கு இல்லையே, அப்ப இந்த கரடி கண்டிப்பா நிச்சயமா நம்மளுடைய பொண்ணை நல்லாதான் வச்சுக்குன்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ணி கொடுத்துடுறாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட ஒரு கண்டிஷன் போடுறாரு, நீ இங்க இருக்க கூடாது, காட்டுக்கே போயிடணும், மனிதர்கள்லாம் வந்து இங்க தொல்லை பண்ணுவாங்க, கரடியை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களை தொல்லை பண்ணுவாங்க, உங்களுடைய வாழ்க்கை முறை மாறிடும், அதனால நீங்க காட்டுக்கே போயிடுங்கன்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் காட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப அம்மா சொல்றாங்க, போகும்போது உன் ஆடு கோழி மாடு பூனை இதெல்லாமே எடுத்துட்டு போயிடுமா, உங்க அப்பாவையே என்னால வளர்க்க முடியல, இதெல்லாம் நான் எப்படி வளர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா சொல்றாங்க. சரிம்மா அதெல்லாம் நான் எடுத்துட்டு போறேன், அதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் காட்டுக்கோழி காட்டு ஆடு காட்டு மாடு இப்படி வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க எல்லாத்தையுமே. ஒரு வருஷம் ஆயிடுது. கரடி மாப்பிள்ளை ஆயிட்டாரா?
அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடுச்சு. இப்போ அந்த பெண் வந்து குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அதை காட்டுறதுக்காக இந்த வீட்டுக்கு வராங்க. அப்படி வரும்போது அவங்க சொல்றாங்க, அவங்க அம்மா கேக்குறாங்க, நீ நல்லா இருக்கியாம்மா, கரடி மாப்பிள்ள உன்னை நல்லா வச்சுக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்கிறேன். தண்ணி, விறகு, குளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், சாப்பிட்றதுக்கு தேனடை, பழம், கரையான். இப்போ கரையான்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு எனக்கு கரையான் துவையல்னா ரொம்ப பிடிச்சிருச்சு, அது அவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா. அதே மாதிரி அவர் மேல எந்த ஒரு மது, புகைப்பிடித்தல் இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லை. முக்கியமா அவர் என்னை சந்தேகமே பட மாட்டாரு. எனக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே செய்வாரு. பாத்திரம் கழுவி வைக்கிறது, சமையல் பண்றது, இப்படி எல்லாத்தையுமே அவரே செஞ்சுட்டாரு. குழந்தைய பாத்துக்கிறத தவிர எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை. அதே மாதிரி அவர் குளிக்கிறதும் இல்லை, அதனால எனக்கு தண்ணி எடுக்க வேண்டிய வேலையும் இல்லை. வீடு நிறைய பழங்கள் எல்லாமே இருக்கு, சத்தான உணவுப் பொருள் எல்லாமே இருக்கு, அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை குழந்தைய பாத்துக்கிறத தவிர அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பக்கம் என்னன்னா, அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பா சொல்றாரு, காஃபி சூடாவே இல்லை, இன்னொரு டைம் சூடு பண்ணி எடுத்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு வேலை கொடுக்குறாரு. அதை பண்ணி முடிச்சுட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்காக ஒரு உதவி பண்றியாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து அவரு அந்த அந்த பொண்ணு கேக்குறாங்க, என்ன உதவி அப்படின்னு சொன்னோடனே, இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு கரடி இருந்தா உங்க அப்பாவுக்கு பதிலா ஒரு கரடியை கூட்டிட்டு வாமா, நானும் அதை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எப்படி முடிச்சிருக்கிறாருன்னா, இது உண்மை கதை இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு.